முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் காவல்துறை மற்றும் அரசு உயர் அதிகாரிகளும் வரவேற்கிறேன். பெண்களின் பாதுகாப்பு இறுதி செய்யும் வகையில் ஆவடி, தாம்பரம், மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி ஆகிய மாநகரங்களில் காவல்துறையின் பயன்பாட்டிற்காக ரூபாய் பன்னிரண்டு கோடி மதிப்பில் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள எண்பது இளஞ்சிவப்பு ரோந்து வாகனங்களின் பயன்பாட்டினை கொடியசைத்து துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெண்களின் பாதுகாப்புக்காக பிரத்யேகமான சிறப்பு ரோந்து வாகனங்கள், அதாவது பிங்க் பெட்ரோல், இதுவரை சென்னை மாநகரத்தில் பயன்பட்டு வருகின்றன. அதே போன்று மற்ற மாநகரத்துக்கும் அதை விரிவாக்கும் நோக்கத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் பன்னிரண்டு பன்னிரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி எண்பது வாகனங்கள் வாங்குவதற்கு அனுமதி அளித்துள்ளார்கள். அதனை இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தமைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்விழாவில் பங்கேற்கும் அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், கூடுதல் தலைமைச் செயலாளர் உள்துறை மற்றும் உயர் அதிகாரிகளுக்கும் மற்றும் நமது ஊடக நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.